ஹரி நாராயண துரித நிவாரண பரமானந்த சதா சிவசங்கர். நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோள் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் செப்டம்பர் இருபத்தொன்று முதல் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் இருபத்தி ஒன்று சர்வ அமாவாசை திதி வருகிறதுங்க. நம்ம இந்த ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனலில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களை பற்றி சொ போட்டுட்ருக்கோம். அஸ்வினி, பரணி அப்படி ரேவதி வரைக்கும் போட்டுட்ருக்க வரோம். நீங்கள் அந்த நட்சத்திரத்தை ஒரு முறை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த பதிவை பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நீங்கள் அடுத்தவங்களுக்கு அனுப்புவீங்க. அந்த அளவுக்கு அருமையான ஒரு பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள பதிவாக அமையும். அதை பார்த்து பயனடையுங்க. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி கால புருஷனுக்கு ஆறாவது ராசி. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது? உத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கிய. இந்த கன்னி ராசியினுடைய அதிபதி புத பகவான் உச்ச நிலையில் இருக்கிறார். சூப்பர். அவர் என்னங்க, இப்போ ஒரு வருஷம் பூரா வருஷம் பூராமல் அவர் புதன் உச்சமாக இருக்க போகிறார். அவர் மாத கிரகம். ஸோ இந்த வாரம் இந்த மாதம் இந்த வாரம் அவர் உச்சமாக இருக்கார். அப்போது இந்த வாரம் உங்களுக்கு இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு யோகத்தை தரக்கூடிய வாரம். ஏங்க, ராசிநாதன் உச்சமடைஞ்சால் யோகம் தானங்க. அதாவது இது நாள் வரைக்கும் நீங்கள் எவ்வளோ விஷயங்களை நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அதில் பாதியில் நின்று போயிருக்கலாம், ச ஃபெயிலியர் ஆகிருக்கும். அதெல்லாம் இப்போ எடுத்து மறுபடியும் சக்ஸஸ் பண்ணுவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலைமை. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த கன்னி ராசியில் பிறந்தவர்கள் ரொம்பவும் அற்புதமானவர்கள். பெரிய இவங்க எந்த ஒரு பொறுப்பையும் இவங்கக்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னு வைங்களேன், சூப்பராக பண்ணிடுவாங்க.
விட்டு கொடுத்து போவாங்க, அரவணைச்சு போவாங்க. ஒரு பொறுப்பை இவங்கக்கிட்ட ஒப்படைச்சிங்கன்னா அதை இன் டைமில் முடிப்பாங்க. அதை இத்தனை நாளில் முடிக்கணும், இத்தனை நாளில் முடித்து ரைட் டைமில் முடித்து கொடுப்பாங்க. Capable persons. அதுவும் புதன் உச்சமாக இருக்கார், சொல்லவே தேவை. ஒரு எழுத்தாளர் இருக்கீங்க, கற்பனை வளம் இருக்குது, அழகாக இந்த நேரம் நீங்கள் வந்து கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த நேரம் அதை பயன்படுத்துனீங்கன்னு சொன்னால் அதை பயன்படுத்தணுங்க. இந்த காலம் அறிந்து பயன்படுத்தணும். இப்போ நல்லா நல்லா இருக்கா, இரவு நேரம் பார்க்காம தூக்கம் இல்லாமல் இப்போ நீங்கள் வந்து நல்லா வேலை பாருங்கள். உங்கள் முயற்சியை நீங்கள் இப்போ போடுங்க. க கற்பனைனா எழுதுகிறவங்க மட்டும் நான் சொல்லலை, யாராக இருந்தாலும் உங்கள் திறமைகளை நீங்கள் வெளியில் கொண்டு வரக்கூடிய நேரம் இது. இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்க இப்போ எழுத்து திறமை இருக்குது, எழுத்தாளராக ப பரிமளிக்கலாம். சாதாரண சிறுகதைகள் எழுதிட்டுருக்கலாம். இப்போ திடீர்னு நீங்கள் நாவல், தொடர்கதை எழுதுறதுக்கான ஒரு அமைப்பு, அங்கீகாரம் கிடைக்கும். கவிஞர்களாக இருக்கலாம், கவிஞர் தொகுப்பு போடலாம். உங்கள் க உங்கள் கவிதைகளை மற்றவர்கள் பாராட்டுவார்கள், ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. கிரியேட்டிவிட்டி, இப்போ வந்து சினிமா டைரக்டருங்க, அசிஸ்டன்ட் டைரக்டராக இருக்கிறீங்க, டைரக்ஷன் ப்ரொமோஷன் கிடச்சி நீங்கள் ஒரு படம் பண்ணலாம். இல்லை ஒரு டைரக்டராக இருந்து ஒரு படம் பண்ணிட்டுருக்கீங்க, இந்த நேரம் உங்களுக்கு நல்ல உங்கள் அபார சக்தியால் அந்த படம் சூப்பராக உங்களுக்கு கிளிக் ஆகும், நல்லா அமையும். எல்லாமே நேரம் தாங்க. ஒரு மனிதன் வெல்வது அவன் அவன் மட்டும் வெல்ல முடியாது, கிரகங்கள் அவனை வென்று கொடுக்கிறது. கிரகங்கள் கையில் தான் காலமே இருக்குது. இப்போ புதன் உச்சமாக இருக்குன்னு சொன்னால், அப்போ புதனுடைய அன்பர்கள், அறிவு ஜீவிகள் அவங்கெல்லாம் இப்போ வந்து கம்ப்ளீட்டாக வந்து அப்படியே வந்து நீங்கள் இந்த நேரம் நீங்கள் முழு மூச்சாக இறங்குனீங்கன்னு சொன்னால் உங்கள் சாதனையாளர்கள் பட்டியலில் நீங்கள் முதலிடத்தில் வருவீங்க. எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும் நீங்கள் தான் சக்ஸஸ் பண்ணுவீங்க. புதன் உச்சம், அறிவு ஜீவி. அதனால் இந்த வாரம் நீங்கள் எந்த ஒரு முயற்சி எடுத்தாலும் அது கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் ரீச் ஆகும். சம்பாத்தியம் என்பது ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா பத்தில் குருவே இருக்கார், பத்துக்குடையவன் தான் புதனே, அவன் உச்சமாக இருக்கான். அப்போ பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறை, சினிமா இண்டஸ்ட்ரி, தொலைக்காட்சி இண்டஸ்ட்ரி, நாடகம் நாடகம்லாம் பண்ணுறாங்க இல்லையா, அவங்க இவங்க எல்லாருக்குமே கிரியேட்டிவிட்டி உள்ளவங்க, எழுத்தாளர்கள், படைப்பாளிகள், ஏன் சினிமா மியூசிக் வாசிக்கிறவங்க, நாட்டியம் பண்ணக்கூடியவர்கள், டான்ஸ் மாஸ்டர்ஸ் மற்றும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்படி எல்லாருக்குமே வந்து ரொம்ப சிறப்பான நேரம், சாதிக்கக்கூடிய தருணம். பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பும். இப்போ ஆசிரியராக இருக்கீங்க, வழக்கறிஞராக இருக்கீங்க வழக்கறிஞராக இருக்கீங்க ஒரு கேஸ் வின் பண்ணி உங்களுக்கு ஒரு ரேட்டிங் கூடும், சமூகத்தில் பேரு புகழ் வரும். ஆசிரியராக இருந்தால் நல்ல ஆசிரியர் விருது விருதுக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கே தெரியாது, நீங்கள் மாட்டு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கு நல்ல ஆசிரியர் விருதுக்கு ரெக்கமெண்டேஷன் எல்லாரும் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுபோல் ஜோசியராக இருக்கீங்க, உங்களுக்கு நீங்கள் சொல்வதெல்லாம் பலிக்கும். அந்த ப்ரிடிக்ஷன் வந்து அவ்வளோ பலமாக இருக்கும் தெய்வத்தினுடைய அனுகிரகத்தால். அப்போ நீங்கள் வந்து பெரிய லெவலில் ரீச் ஆக முடியும். மீடியா, சினிமா, டெலிவிஷன் போன்ற நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். பண வரவு அதிகரிக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவீர்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். வீடே களை கட்டுங்க, சந்தோஷமாக இருக்குங்க. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். குடும்ப உறுப்பினர்கள் சகிதமாக உட்கார்ந்து பேசி வீடு வாங்கலாமா, வீடு கட்டலாமா, ஃப்ளாட் வாங்கலாமா, காலி மனை வாங்கலாமா, நீங்கள் எடுக்கிற அந்த முடிவு சுப முடிவாக அமையும், சுபத்தன்மையில் முடியும். பிள்ளைகளை உயர்கல்வி படிக்க வைக்கணுமா, உயர்கல்வி படிக்க வைப்பீங்க. வெளிநாட்டுக்கு கூட அனுப்பி படிக்க வைப்பீங்க. தாய் தாய் வழி சொந்தங்கள் அனுகூலத்தை தரும். நாலாம் இடம் அப்படின்னு சொன்னாலே சுகஸ்தானம், நல்ல சுகவாசிகளாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லுவோம். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கார். அஷ்டலட்சுமி யோகங்க, சூப்பருங்க. இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. அஷ்டலட்சுமி யோகம். வேலைக்காக புதுசாக வேலைக்காக முயற்சி பண்ணுறீங்க, சாதிக்க முடியும். இல்லை வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்க, வெளிநாடு போக முடியும். அதுவும் குரு பார்வையில் வேறு இருக்குது. ஆறாம் இடம் குரு பார்வையில் இருந்தால் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வேலை வாய்ப்பு கிடச்சிருங்க. கவர்மெண்ட்லேயோ ப்ரைவேட்லேயோ எதில் முயற்சி பண்ணுறீங்க, இல்லை பத்திரிகை துறை, மீடியா துறை, எதில் முயற்சி பண்ணாலும் கிடைக்கும். உங்களுடைய பலம் அதிகரிக்கும், உங்களுடைய திறமை வெளிப்பாடாகும், மற்றவர்கள் பாராட்டுவார்கள், நிர்வாகம் பாராட்டும், ரெகக்னேஷன் கிடைக்கும். ஏழு சனி இருந்த போதிலும் அவர் வக்ரமாக இருக்கிறதால ஆறில் இருப்பதாக ஐதீகம்.
மொத்தத்தில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு ஒன்பதுக்குடையவன் சுக்கிரன், அவர் பன்னெண்டில் இருக்கார். ஆனாலும் பண வரவு இருக்கும், பெண்களால் செலவினங்களும் இருக்க போகிறது. அது சுப செலவு தான். பெண்கள் என்னங்க சுப செலவு தான் பண்ணுவாங்க. அவங்க உங்கள் பிள்ளைகளோ இல்லை உங்கள் உறவினர்களோ தெ வெளிநாட்டில் இருக்கும் பட்சத்தில் அவங்கள போய் பார்த்துட்டு வருவாங்க. இல்லை ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேரில் போயிட்டு வரக்கூடிய நிலை ஏற்படும். அதனால் அது ஒரு கணக்கு, அது ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய நிலை. மற்றபடி பார்க்கும் பொழுது இந்த ராசிநாதன் உச்சமடைவது சிறப்பு. கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு பொற்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நல்லா இருக்க போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. நாங்கள் வந்து அஸ்த அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து பதிவுகளை போட்டுட்டு வரோம். நட்சத்திரத்தினுடைய இயல்புகள், ரகசியங்கள் பற்றி ஒவ்வொரு நட்சத்திரமாக போட்டுட்டு வரோம். இது வரைக்கும் ஒரு பத்து நட்சத்திரம் போட்டிருப்போம். பாருங்கள், எல்லா இருபத்தேழு நட்சத்திரம் போட போகிறோம். ஸோ உங்களை உங்களுக்கு பிடிச்சிருக்கும் பட்சத்தில் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பதிவுகளை நீங்கள் வந்து நீங்கள் பார்க்குற ப பட்சத்தில் அதை நீங்கள் செயலாக்கும், அதாவது ஊக்குவிக்கிற விஷயத்தில் தான் நாங்கள் வந்து சந்தோஷமாக அதை இன்னும் நிறைய பதிவுகள் போடணும்னு நினைப்பீங்க நினைப்போம். அதனால் இந்த நட்சத்திரம் இருபத்தேழு நட்சத்திரத்தினுடைய குணாதிசயத்தை பற்றி போட்டுட்டு போட்டுட்டு வரோம். ஒரு பத்து பதினோரு நட்சத்திரம் வந்தாச்சு. அதை பாருங்கள். இன்னும் மேற்கொண்டு ம நட்சத்திரங்கள் படிப்படியாக வரும். அதனுடைய பதிவுகள் போட போகிறோம். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தாங்க எங்களுக்கு வந்து ஒரு முழு மூச்சாக செயல்பட வைக்கும். சரி, இப்போ இந்த கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் இருக்குங்க. இந்த கன்னி ராசியில் அஸ்த நட்சத்திரம் இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம். கன்னி அஸ்தத்துக்கு இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரம் வைநாசிக நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரத்தில் யார் இருக்காங்கன்னா குரு சஞ்சாரம் பண்ணுகிறார். அதாவதுங்க இதில் வந்து ம உத்தரம், அஸ்தம், சித்திரை மூன்று நட்சத்திரங்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மட்டும் இந்த குரு பகவான் வைநாசிக நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்வதால் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் கொஞ்சம் ஒரு பிரச்சனையான ஒரு வாரம், டாலரேட் பண்ணிக்கணும். அது பத்தாம் இடத்துல இயங்குவதால் தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக சிலருக்கு பிரச்சனைகள் வரும். இல்லை தொழில் சரியாக போகாது, இல்லை உத்தியோகத்தில் ஏதாவது இடர்பாடுகள் இருக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருந்துக்குங்க. மற்றபடி நீங்கள் குருவை நமஸ்காரம் பண்ணுங்கள், ஏதாவது ஒரு குருவை அல்லது தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிக்கிங்க. ஏன்னா அவர் புனர்பூச நட்சத்திரத்தில் இயங்குவதால் இந்த அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் இடர்பாடுகள் வரும், இன்னல்கள் வரும். எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி எங்களுடைய வீடியோ வீடியோ பிடிச்சிருந்தால் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.